தவழ நிலவா தங்கரதோ
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்.
தவழ நிலவா தங்கரதோ அழகை பதித்த மணிமகுடோ குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான்
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோயில், அவனே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஓ ஆ ஓ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தோன்றின் புகையோடு தோன்றுக அக்னிலா, தோன்றலின் தோன்றாமை நன்றி என வள்ளுவன் கொள்ள கேட்ப. இதுதான் மதி வதனாபுரி என்று அழைப்பார்கள். இந்த மதி வதனாபுரியை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்யக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு சிவமணி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு பிறந்து நல்லதொரு முறையிலே வளர்ந்து எல்லாரும் சென்று பற்றிய படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்பிவிட்டேன். என்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும். நான் எப்பொழுது பிறந்தேனோ அப்பொழுதே என்னுடைய தாய் இயற்கை எழுதிவிட்டார்கள். அன்று நாள் முதல் கொண்டு இன்று நாள் வரை எனக்கு தாய்க்கு தாயாகும் தந்தைக்கு தந்தையாகும் சீரும் சிறப்போடு ஈன்றெடுத்த என்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக என்னுடைய காவலர்களை சந்திக்க வேண்டும். தே அறிவே சென்றேன், பற்றிய படிப்பை முடித்தேன், தாயகம் திரும்பி வந்து விட்டேன்.
ஆமாம் ஐயா.
வரும் வேளையிலே எப்பொழுது இளவரசர் வருவார் என்று வழி மீது விழி வைத்து வண்ணமாக காத்துக் கொண்டிருக்க வேண்டிய நீங்கள் இதுவரை எங்கு போயிருந்தீங்க?
ஐயா, நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம்.
ஏன்
அரண்மனையில் ஒரே வேலை,
முதுகுல அடிச்சிட்டாங்களா என்ன? அதனால
அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.
தவறாக
என் மிச்சான் ஒருத்தன் இருக்கிறான்.
யார் மிச்சம்?
என் மிச்சான்
அது என்ன மிச்சம் மிச்சான்னு சொல்றானே, என்ன மிச்சம் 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 மிச்சம்
மச்சான் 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 இல்ல இரு, என் மச்சானை கொண்டு வரேன்.
யாரு?
உச்சந்தால இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீ அடிக்கலாம்.
ஏன் ஏய் இங்க வா. ஏன் உன்னதான் உங்க அம்மா 10 மாசம் சுமந்து பெத்தாங்க, அவன என்ன 8 மாசத்துல இழுத்து போட்டு, இல்ல 8 மாசத்துல இழுத்தா போட்டாங்க.
அவங்க அம்மா அப்படி புடிங்க கடாச்சிட்டாங்க. போடா அப்படியே, வாடா அப்படியா.
நீ போடா.
எப்படி வா, பணம் வாங்கல?
வாங்குறேன்
ஏய் டேய் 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 ஏய் நீங்க வா, நீ இப்படி நில்லு. பணம் ஏய் ஏய் காலைல பணம் வாங்கல, அதுல 100 ரூபாய் கம்மியா கொடுத்தா வானான்னு சொல்றியா?
வாங்குறேன் ஐயா. 100 ரூபாய் இன்னும் பெட்ரோல் காசு தரல ஐயா.
யார் பெட்ரோல் காசு? பெட்ரோல் காசு பெட்ரோல் காசு பெட்ரோல் ஒண்ணு வாங்க,
ஏய் போதுமாடா, போதுமா?
அது இல்ல
பெட்ரோல் ஒண்ணு வாங்க.
தெரியல ஏம்மா, அவர் பேட் ஆடுற ஆளு ஸ்வைட் ஸ்வைட் அடிக்கிறாரு.
அது யார் யார் யாரு யார் பேட் ஆடுறவரு?
அப்ப அவனை சொல்றேன், உன்னை கிடையாது, உன்னை கிடையாது, அவனை சொல்லினுக்கிறான், நல்லா அடிப்பான்.
யார் பேட் ஆடுறா? வேற யாரு? யாரு என்ன அடிப்பான்?
அவனை கொடுத்து பாரு, ஜாட்டியை தான்.
ஜாட்டியா?
ஆ ஆ ஆ ஆ சத்தியமா.
அடிப்பீங்க? அடிக்க உங்களுக்கு முடியும் கண்டிப்பா.
ஆ குத்து பாரு, அவனை அடிச்சு காட்டுறேன் நான்.
அடிப்ப, அடிச்சு காட்டு.
ஏய் பேடா
போதும். இப்ப அவன் வச்சான்ல, நான் அடிச்சு காட்டாவன
ஆமா அடிச்சு காட்டு.
ஆ அவன் சரியா அடிப்பான். ஐயோ அட அவன் சொல்ல பேட் பால் விளையாடுறான் அவன்.
மொத்த வயிறு
மாடா ரேச்சு கிடப்பான்.
பாத்தியா?
ஏண்டா சவுகுமாரமா வெட்டுறீங்க? இல்ல சவுகுமாரமா வெட்டுறீங்க? ஏய், இது என்ன கிராமம்? இது இது எந்த கிராமம் சொல்ல?
ஏய்
இந்த ஊர் பேர் என்ன? அங்க தர போறாங்க, அங்க என்ன கேட்டுங்கிற? எத்தனை வந்தாங்களா? தரமாட்டாங்க, தரமாட்டாங்க.
இல்ல மாத்திக்கிட்டு யாருக்குன்னா குத்துட்டாங்கன்னா,
நீ என்னடா அப்படியே யோசிச்சுக்கிட்டு நிக்கிற? ஏன்டா
இல்ல மாத்தி குத்துட்டாங்கன்னா என்ன பண்ணது?
யாருக்கு
ரெண்டு போன் போட்டு அனுப்புங்க அவரா.
500 ரூபாய்
அவர் என்ன சொல்ற கேக்குதா?
என்ன சொன்னாரு?
உன்னை வந்து தனியா கவனிக்கிறேன்.
எதுக்கு? யாரு தனியா?
உன்னை
அதே பழக்கம் தான் எங்களுக்கு. குடிகார பசங்க தான் நாங்க, குடிகார பசங்கடா நாங்க.
பின்னாடி கவனிக்கிறேன்.
எங்க பின்னாடி கொட்டா பின்னாடியா?
ஆமா
அது நீ தான் போகணும், நீ தான்டா போகணும். ஏய், அவர் யார் தெரியுமா?
கட்டிங் வச்சுக்கிறாராம்.
அவரு இப்ப வந்து போனாரு.
யாரு?
யார் அவரு?
என்ன யாரு?
இது பாலேஸ்வரம் கிராமம்.
இது பாலேஸ்வரம்.
ஆமா, பாலேஸ்வரம் கிராமம்.
ஆ
இந்த கிராமத்திலே நல்லதொரு முறையிலே நம்மை போன்று நமக்கெல்லாம் முன்னோடி அவரு.
ஆ ஆ
எப்படின்னு சொன்னா, இதோ நீங்க ரெண்டு பேரும் செய்றீங்களே இப்ப காமெடி ஆக்டர், அதாவது பப்னு வேஷம், உங்களை போன்ற ஒரு பப்னு வேஷம் ஆடினவர்.
ஆமாங்க ஐயா. ஆமா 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 ஐயா.
குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருடங்கள் காலங்களுக்கு, ஒரு 10-15 வருட காலங்களுக்கு முன்னதாக
சொல்லு, மிட்டா சொல்லு.
மிட்டாய் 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 சொல்லுவா.
இல்ல, நான் மெட்ராஸ் பாச.
அவன் பஸ் ஸ்டாண்ட்ல குஞ்சு மறப்பான், குஞ்சு மறப்பான்.
அடா, இஞ்சி மரப்பாடா, அதுக்கு பேரு இஞ்சி மரப்பா.
அதான் அதான்
நான் காலையில பல் தேய்க்க சொல்ல நாக்க நல்லா சுரண்டுங்க.
அது மட்டும்
அதுதான் வாயில போட மாட்டுது எங்களுக்கு வேற.
வாயில வாயில இப்ப கூறும்பாரு.
அதான் நுழ மாட்டதே சொல்லுவாங்க. என்னது அது?
என்னது நுழமா?
என்னடா சொல்லண்டா?
நுழைய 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 மாறுது.
என்னது?
நோய் மாத்து.
சொல்லிட்டான் பாரு.
அது மட்டும் கிடையாது.
ஏய், அது போனால் போயிட்டோம். 15 வருட காலங்களுக்கு முன்னதாக ராமாபுரம் முத்தமிழ் நாடக மன்றத்தில் அவர் ஆக்டர்.
ஆமா ஐயா. அவரா?
ஆ ஆமாம் ஐயா.
ஆமா, அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நடிகர்.
ஆ ஆ
இந்த கிராமத்தின் பெருமையை எங்க இந்த உலகெல்லாம் எங்கெங்க போனாரோ அங்கெல்லாம் இந்த பாலேஸ்வரர் கிராமத்தின் பெருமை, பாலேஸ்வரர் சம்பத் என்று சொன்னால் காமெடி ஆக்டர், மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட அப்படி ஐயா அவர்கள் கலைமதி நாடக மன்றத்தை பாராட்டி நம்முடைய அருமை அண்ணன் அவர்கள் நம் அனைவரையும் பாராட்டி 1000 பொற்காசுகளை கொடுத்து அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ஆ ஆமாம் ஐயா.
அன்னார் அவர்களுக்கும் இதோ காலம் சென்ற அம்மையார் அவர்களுக்கும் இதோ கலைமதி நாடக மன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
அதனால இப்ப தந்தையை சந்திக்க வேண்டும். நாம் அனைவரும் ஆடி பாடிக்கொண்டு தந்தையை சந்திக்கலாமா? எப்படி தெரியுமா?
அப்படி ஆகட்டும் ஐயா. ஆ
நீ அறிவு புரட்சி நெருப்பின் புதல்வன் யாரு, போதி மரத்தின் அறிஞன் யாரு, சாதி ஒழிப்பின் தலைவன் யாரு, சமத்துவத்தின் தந்தை யார், பிறப்பு வளர்ப்பு பேதங்களே உடைச்சதாரி, நல்ல பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரி, புறப்பு வளர்ப்பு பேதங்களே உடைச்சதாரி, நல்ல பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரி.
ஒரு பிரளயமாய் பிறந்து வந்த அம்பேத்காரு.
புரட்சி நெருப்பின் புதல்வன் யாரு, போதி மரத்தின் அறிஞன் யார், சாதி ஒழிப்பின் தலைவன் யாரு,
உணச்சதாரு. ஒரு பிரளயமாய் பிறந்து வந்த அம்பேத்காரு.
சமத்துவ ஜாதி வெறி கொடுமையே சங்க
சமத்துவ மலர சங்கம் வகுத்தவர், சாதி வழித்தவர், சங்க அறுத்தவர்,
படித்தவரே, ஜாதி வெறி கொடுமையே அறுத்தவரே, ஆண்டையின் ஆதிக்கத்தை அடிச்சு
ஆரிய முட்புதரம் அனலாயளித்தவர்,
ஆண்டையின் ஆதிக்கத்தை அடிச்சு உடைச்சவரே, அரிய தகத்தி
பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு.
சேரி சனம் உயர சேவகனம் வந்தவரே, சீர்திருத்தம் செய்திடவே தியாகம் பல செஞ்சவரே. சேரி சனம் உயர சேவகனம் வந்தவரே, சீர்திருத்தம் செய்திடவே தியாகம் பல செஞ்சவரே.
பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு.
தேடி வேடி மருங்க சீறி நாடு
சேரி வடி மருந்து கிடங்குன்னு சொன்னாரு, சீறி எழுந்தா நாடு தங்காது இன்னாரு.
சேரி இந்து மத வர்ணத்தை எட்டி உதைச்சாங்க,
வர்ணத்தை எதிர்த்து உழைச்சவரு,
இந்து மத வர்ணத்தை எட்டி உதைச்சாங்க. எல்லாரும் சமம் என்று
பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு.